டவுனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான கொடுமைகள் தெரியாது. அங்கெல்லாம் வந்து சில விஷயங்கள்லாம் சமநிலையை சமத்துவமாக போகிறது மாதிரி சில விஷயங்களை பண்ணுவாங்க. ஆனால் இந்த மக்களை வந்து தீண்டத்தாக தீண்டாமலுடைய கொடுமையினுடைய வழிபாடை அந்த இடத்துல இருந்தால் தான் அதனுடைய தாக்கத்தை பார்த்து கண்ணால் பார்த்து காதால் கேட்டால் தான் அதனுடைய தாக்கம். அதில் அந்த வலி நாங்கள்லாம் அனுபவிச்சிருக்கோம். கோயில் உள்ள குளத்துல தண்ணி எடுத்து அருந்த முடியாத அரு அரு அருந்த முடியாத ஒரு காலகட்டம். அப்படியே அருந்தினாலும் அதில் வந்து ஒரு பா பாத்திரத்தில் கயிறை கட்டி எட்டி நின்று கயிறை கட்டி அதுக்கப்புறம் தான் அதை யாராவது ஒருத்தர் அந்த உயர் ஜாதிக்காரவங்க மொண்டு கொடுக்கணும். அதாவது தண்ணீரை வந்து மொண்டு கொடுத்து அப்படி எடுத்துக்கிட்டு போய் தான் அவங்க சாப்பிட்ருக்காங்க.
மேலே கரையில் ரெண்டு பனைமரம் சாஞ்சிருக்கும். அந்த பனைமரத்தில் அப்போ எங்களுக்கு தெருவு இங்கே இல்லையா, அந்த காட்டில் இருந்துச்சு. தண்ணியை நான் அவன் சூத்து அலம்புவான், அவன் குளிப்பான். நாங்கள் போய் தொடாமல் அந்த தண்ணியை தொடாமல் தண்ணியை கொண்டுட்டு போய் தான் நாங்கள் சோறாக்கணும். அப்படியெல்லாம் அந்த சமுதாயத்தில் நாங்கள் வாழ்ந்து இவ்வளோ கஷ்டப்பட்டோம். தண்ணியை நாங்கள் தொட முடியாது. தண்ணியை தொடுறதுக்கு கூட தகுதி கிடையாதுயா.